ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், படித்து முடிச்சுட்டு எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போகிறதுன்னு தெரிலையா உங்களுக்கு? நீங்கள் அந்த கம்பெனிக்கு போக வேணாம், இந்த கம்பெனிக்கு போக வேணாம், உங்களுக்குன்னு ஒரு கம்பெனி, அதாவது தெரியுதா பேக்ரவுண்டில் இது மாதிரி ஒரு விவசாய நிலம் இருந்துச்சுன்னா, அதாவது இதுதான் ஒரு கம்பெனி, ஓகேங்களா?
ஓகேங்களா?
இதில் நீங்கள் வைக்கிற பயிர் தான், அதாவது நீங்கள் மரப்பயிர் வச்சாலும் சரி, இல்லை ஒரு வாழை வச்சாலும் சரி, இல்லை ஒரு தென்னை வச்சாலும் சரி, பாருங்கள் அங்கிட்டு இருக்குது, இல்லை ஒரு பாக்கு வச்சாலும் சரி, இப்போ அங்கே வயல் ஓட்டிகிட்டு இருக்கு, அதில் நீங்கள் நெல் பயிர் வச்சா நெல்மணிகள் வச்சாலும் சரி, இது எல்லாமே தான் உங்களோட வேலைக்காரங்க. நீங்கள் அதுங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையாக உழைக்கிறீங்களோ, அதுக்கு உரம் போடுறது, தண்ணி கட்டுறது, முறையாக பராமரிப்பு பண்ணுறது. லைக் இப்போ இந்த மரப்பயிருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைடுகளை கட் பண்ணுறது, இந்த வாழைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் என்னென்ன சின்ன சின்ன வாழை வருதுல அதெல்லாம் அடி வாழையெல்லாம் நம்ம எடுத்துடணும். இதுக்கு நம்ம முறையாக பராமரிக்கணும், எரு வைக்கணும். ப்ளஸ் இந்த பாக்காக இருந்தாலும் சரி, இதுக்கு நம்ம முறையாக பராமரிக்கணும், எரு வைக்கணும். இவங்கெல்லாம் உங்கள் வேலையாட்கள், இவங்களுக்கு நீங்கள் சம்பளமே கொடுக்க தேவையில்ல. பட் இதெல்லாம் நீங்கள் இதுக்கு மாறாக பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும். நாளைக்கு வந்து இவங்க ஏன்டா சம்பளம் தரல அப்படின்னு இவங்க நம்மளை கேள்வி கேட்க மாட்டாங்க. மாறா இவங்க என்ன மாதிரி பிரச்சனைகள் பண்ணுவாங்கன்னா, இது மாதிரி சரியாக வளர மாட்டாங்க. அப்புறம் வேறுங்க எங்கேயும் காட்டுறேன், இந்த மரப்பயிர் எடுத்துக்கோங்க, இவங்கள மாதிரி சரியாக வளராது. இதே பாருங்கள், நல்லா இதுக்கு ஊட்டச்சத்து, உரம், தண்ணி இதெல்லாம் கரெக்டாக பண்ணவும் இது பாருங்கள் எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்காங்க. இவங்களும் சரியாக வளர்ந்துருப்பாங்க, பட் அந்த இடத்துல ஏதோ ஒரு ப்ராப்ளம். நம்ம நல்லா போனாலும் குறுக்க ஏதாவது ஒன்று வந்து அது மாதிரி இதுக்கு ஒரு ப்ராப்ளம். எல்லாமே தான் நம்மளோட வேலைக்காரங்க. இவங்களுக்கு நம்ம முறையாக கொடுக்க வேண்டியதை கொடுத்தா அது நமக்கு கொடுக்க வேண்டியதாக கொடுக்கும். இதுவாக இருந்தாலும் சரி, இதுவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரிங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கம்பெனிக்கு போகிறதும் இந்த கம்பெனிக்கு போகிறதும் வேணாம். என் அனுபவத்தில் சொல்கிறேன், மனுஷங்களால் நமக்கு பிரச்சனை இருக்குது. 100க்கு 200% மனுஷங்களால் நமக்கு பிரச்சனை இருக்குது. பட் இது மாதிரி இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னால அவ்வளோக்கும் பிரச்சனை கிடையாது. இது நமக்கு திருப்பி வருமானத்தையும் கொடுக்கும், நம்ம குடும்பத்தையும் பார்த்துக்கும், மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். முக்கியமாக சொல்கிறேன், மன நிம்மதி கிடைக்குங்க. ஈகோ இதுக்கு தெரியாது, கோவம்னா என்னன்னு தெரியாது, பொசசிவ்னா என்னன்னு தெரியாது, ப்ளஸ் இதுக்கு சண்டை போட தெரியாது, போட்டி பொறாமல் முக்கியமாக கிடையாது. அதான் உண்மை. நீங்களும் இது மாதிரி உங்களோட சொந்த கம்பெனியவே, அதாவது இந்த விவசாய நிலத்தை தான் சொல்கிறேன், இதுதான் உங்களோட சொந்த கம்பெனி, இவங்கெல்லாம் தான் உங்களோட வேலைக்காரங்க. இவங்களை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மெயின்டெனன்ஸ் பண்ணி பார்த்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களை அவங்க தாராளமாக பார்த்துப்பாங்க, பார்த்து தான் ஆகணும். இதுதான் இயற்கையோட நீதி. அதை தாண்டி செயற்கையாக நம்ம மனுஷங்க பண்ணுற தொழில் பல்வேறு தொழில் இருக்குது, பல்வேறு படிப்புகள் இருக்குது, என்னென்னமோ இருக்குது. ஏன் இயற்கையோட ஒன்று இருந்து வாழ்ந்தால் மனசுக்கு நிம்மதியாக இருக்குங்க. யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க, நல்லா பார்த்துப்பாங்க. ஓகே, நீங்கள் நிம்மதியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றவங்க கண்டிப்பாக விவசாயம் தாராளமாக பண்ணலாம். பொண்ணு தர மாட்டாங்க, அது தர மாட்டாங்க, இது தர மாட்டாங்கலாம் வருத்தப்படாதீங்க. உங்கள் மன நிம்மதியை பாருங்கள் முதல்ல. விவசாயம் பார்க்குற பொண்ணுங்க இருக்காங்க, அவங்க வந்தால் போதும், ஓகேங்களா? அது வரைக்கும் வேலையை பாருங்கள்.